கோடீஸ்வராய நமக. வணக்கம். இந்த பரந்து விரிந்த வாஷிங்டன் மாநகரத்து ஏரியை பார்க்கும் பொழுது எனக்கு நமது எல்லாம் வல்ல எனது குரு கோடீஸ்வர கடவுள் ஞாபகமும், எல்லாம் வல்ல அவர் கொடுத்த பரிசு அந்த கணக்கன்பட்டி பகவானின் ஞாபகமும் வருகின்றது. இந்த பரந்து விரிந்த இந்த ஏரிக்கரையிலே அவர்களது பரந்து விரிந்த மனமானது எனக்கு என்னுடைய மனத்திலே கலந்து என்னை எங்கேயோ இழுத்துச் செல்கின்றது. இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்குங்க. ஆக்சுவலா இப்ப ஒரு அருமையான தத்துவம் என் மனசுல உதிக்குதுங்க. வாழ்க்கைங்கிறது ரெண்டு மூன்று நாலு தத்துவம்ங்க. அதாவது ரெண்டு எழுத்துக்காக எந்திரிக்கிறோம், மூணு எழுத்துக்காக ஓடுறோம், நாலு எழுத்துல முடிஞ்சிருதுங்க. புரியலையா? இரண்டு எழுத்து பசிங்கிறதுக்காக எந்திரிக்கிறோங்க, மூணு எழுத்து பணம்ங்கிறதுக்காக ஓடுறோங்க, நாலு எழுத்து மரணத்தை முடியுதுங்க வாழ்க்கை. ஆனா நம்ம கோடி பகவான்கிட்டையும் கணக்கன்பட்டி பகவான்கிட்டையும் வந்தோம்னா இந்த ரெண்டு மூன்று நாலு தத்துவம் மாறிடுங்க. அவங்க சொல்ற வாழ்க்கை தத்துவங்கள்லாம் நம்ம ஃபுல்லா கடைப்பிடிக்கலன்னா கூட ஓரளவு கடைப்பிடிச்சா கூட இந்த ரெண்டு மூன்று நான்கு தத்துவங்கள்லாம் மாறி நமது வாழ்க்கை சீராக இருக்குங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பசிக்காக எந்திரிக்கிறவங்க நம்ம கோடி பகவானே கணக்கன்பட்டி பகவானே நம்ம நினைக்கிறப்ப நமக்கு என்னைக்குமே நம்ம மனசை நிறைவுபடுத்துவாங்கங்க, நம்மளுடைய உடலையும் நிறைவுபடுத்துவாங்க. அதனால பசிங்கிற ரெண்டு எழுத்து தத்துவம் போயிருங்க. அதே மாதிரி மூன்று எழுத்து தத்துவம் அந்த பணம்ங்கிற கான்செப்டும் நமக்கு வராதுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு அடி எடுத்து வச்சா போதுங்க, வேண்டியது அவங்கள்ட்ட நமக்கு கிடைக்குங்க. பொருளும் கிடைக்கும், அருளும் கிடைக்குங்க. அதனால இந்த மூன்று தத்துவமும் அவங்கள்ட்ட நமக்கு பெருசா இல்லைங்க. அந்த நாலு தத்துவம், அதாவது மரணம்ங்கிற தத்துவமும் அவங்கள்ட்ட போனா நம்ம பயப்பட வேண்டியது இல்லைங்க. நமக்கு உண்மையான மரணம் என்பது நிச்சயமாக, அதாவது மரணம்னா என்ன நினைச்சீங்கன்னா உடம்ப விடுங்க, என்னைக்குமே நமது அழிய நம்முடைய நாம் வந்து அழியாதவர்கள். அந்த தத்துவத்துல அந்த மரணம்ங்கிற ஒரு அந்த நாலு எழுத்து தத்துவமும் மறைஞ்சிருங்க. ஆக இந்த ரெண்டு மூன்று நான்கு தத்துவங்கள் மறைந்து நாம் கணக்கன்பட்டி பகவானையும் எல்லாம் வல்ல எனது குருநாதர் கோடி பகவானை நினைத்தோமையானால் இந்த ரெண்டு மூன்று நான்கு தத்துவங்கள் மறைந்து நமக்கு வாழ்க்கை தத்துவங்கள் பெரிய அளவில் நமக்கு புலப்பட்டு நாம் என்றுமே ஜீவித்திருப்போம். அதுக்குங்க நம்ம கணக்கன்பட்டி பகவானோட அந்த அவர் சொன்ன வாழ்க்கை அந்த போதனைகள்லாம் பாருங்க. வாங்க அந்த போதனைகளை நம்ம வீடியோல போய் பார்க்கலாங்க.
சாமி, உனக்கு இந்த குரு பூஜை நாளில் ஒரு சத்தியம் சொல்லட்டுமா? விதையிலையும் வேண்டுதல்லையும் வெளியில ஒன்றும் தெரியாதுடா சாமி. ஆனா விதையில மரம் ஒளிஞ்சிருக்கு சாமி, வேண்டுதல்ல வெற்றி ஒளிஞ்சிருக்கு சாமி. சாமி, அயோக்கியம் வாழ்றானேன்னு அசந்து போகாத சாமி. நீ ஒசந்து நிப்ப சாமி உன் வாழ்க்கையில. அனல் காத்து வேற சாமி, ஆத்தங்கர காத்து வேற சாமி. நான் உனக்கு ஆத்தங்கர காத்தா வீசுவேன் சாமி, நம்பு சாமி. கஷ்டம் வர்றது வளைஞ்சு போற ரோடு மாதிரி சாமி. ரோடு வளைஞ்சு போனா கொஞ்சம் பொறுமையா போ சாமி, ரோடு நேரா வந்துடும். கணக்கம் இருக்க சாமி, கவலையை விடு சாமி. சாமி, அயோக்கியம் வாழ்றானேன்னு அசந்து போகாத சாமி. நீ ஒசந்து நிப்ப சாமி உன் வாழ்க்கையில. அனல் காத்து வேற சாமி, ஆத்தங்கர காத்து வேற சாமி. நான் உனக்கு ஆத்தங்கர காத்தா வீசுவேன் சாமி, நம்பு சாமி. கஷ்டம் வர்றது வளைஞ்சு போற ரோடு மாதிரி சாமி. ரோடு வளைஞ்சு போனா கொஞ்சம் பொறுமையா போ சாமி, ரோடு நேரா வந்துடும். கணக்கம் இருக்க சாமி, கவலையை விடு சாமி. டேய் சாமி, விதி சதி செஞ்சாலும் நானே கதின்னு இருந்தா பாரமெல்லாம் தூரமாயிரும் சாமி. உன் பாவ மூட்டையை நான் சுமக்கிறேன் சாமி, சகிச்சுக்க சாமி. மூட்டை குறைய குறைய சகிப்பெல்லாம் சந்தோஷமா மாறும் சாமி. சாமி, கணக்கன் சொல்லு உனக்குன்னே வரும் சாமி. நீ வாய் கொடுத்து பேசுறதுல கருமையா இரு சாமி, காது கொடுத்து கேட்கறதுல பெருமையா இரு சாமி. காதை கொடுத்தா கத்துக்கலாம் சாமி, வாயை கொடுத்தா வசனத்துக்கு ஆகும், வாழ்க்கைக்கு ஆகாது சாமி. சாமி, கசந்தாத்தான் சாமி வேம்பு, ஒசந்தாத்தான் சாமி தென்னை, விரிஞ்சாத்தான் சாமி பூவு, கணிஞ்சாத்தான் சாமி பழம், கணக்கண நினைச்சாத்தான் சாமி காலத்துக்கும் ஜெயம். சாமி, நறுக்குன்னு நாலு வார்த்தை உனக்கு சொல்லணும் சாமி. வாடி போன பூவுக்கு வண்டு வராதுடா சாமி. அச்சடிச்ச பேப்பரு அஞ்சு பத்து வச்சுக்கடா சாமி. அடுக்கடுக்கா இல்லாட்டியும் அரிசி பருப்பு வாங்க வேணும்ல சாமி. கணக்கண கருத்துல வச்சுக்க சாமி. அச்சடிச்ச பேப்பரோட அனுபவிக்க ஆயுளும் கிடைக்கும்டா சாமி. சாமி, உனக்கு ஒரு அழகான சமாச்சாரம் சொல்லட்டுமாடா சாமி? நீ உன் உடம்ப தூக்கிக்கிட்டு காசிக்கு போற, ராமேஸ்வரம் போற, பழனி போற, திருப்பதி போற. ஆனா உடம்புக்குள்ள வைக்க வேண்டியவனை விட்டுட்டு போறியே சாமி. உடம்புக்குள்ள வைக்க வேண்டியவனை வச்சுக்கிட்டேன்னா நீ அங்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை சாமி. உடம்புக்குள்ள இருக்கிறவனை கேட்குற விதமா கேட்டா உனக்கு எல்லாம் கொடுப்பான் சாமி. சாமி, இன்னும் நிறைய படிச்சுக்கோணும் சாமி. கஷ்டம் வந்தா நச்சுன்னு நாலு தடவை என் பேரை சொல்லு சாமி. அப்பனுக்கு எனக்கு ஒப்பந்தம் இருக்கு சாமி. என் பேரை சொன்னா அப்பன் வந்து அம்புட்டும் தீர்ப்பான் சாமி. சாமி, உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? உண்மைதான் சாமி உன்னை மாற்றும், நீ உண்மையை மாற்ற முடியாது சாமி. எறும்பு மனசு வச்சா கூட ஏழு மலை ஏறும் சாமி. நீ என் மேலே மனசு வச்சனா உனக்கு கிடைக்காத ஏதாவது இருக்குமா சாமி?
எல்லாம் வல்ல அந்த கோடீஸ்வர பகவானும் எல்லாம் வல்ல அந்த கணக்கம்பட்டி பகவானும் நமது வாழ்க்கைக்கு நமது வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷங்கள். அவைகளை அனுபவிப்போம். மறுபடியும் சந்திப்போங்க. ஆத்ம நன்றி.